கும்பகோணம் அருகே வாளபுரம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே கிராம சபை கூட்டம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் இந்திய குடியரசு நாள் ஜனவரி 26, தொழிலாளர் தினம் மே 1, இந்திய விடுதலை நாள் ஆகஸ்ட் 15, காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2, உலக நீர் நாள் மார்ச் 22 மற்றும் உள்ளாட்சி நாள் நவம்பர் 1 ஆகிய 6 சிறப்பு நாட்களின் போது அனைத்து கிராம ஊராட்சி மன்ற தலைவர்களால் நடத்தப்படும். இந்நிலையில் இன்று காந்தி ஜெயந்தி முன்னிட்டு வாளாபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதி சேர்ந்த பொதுமக்கள் மகளிர் உரிமைத் தொகை, பேருந்து நிறுத்தம், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை சட்டமன்ற உறுப்பினரிடம் வழங்கினார்கள். உரிய நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதில் வட்டார வளர்ச்சி கிராம ஊராட்சி அலுவலர் சுவாமிநாதன், உதவி பொறியாளர் ஐயப்பன், உதவியாளர் குமார், ஊராட்சி செயலாளர் வீரமணி, வட்டார ஒருங்கிணைப்பாளர் துரை கார்த்திகேயன், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் செல்வராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி சுந்தரமூர்த்தி, விவசாய அணி மாவட்ட துணைத் தலைவர் நடராஜன், கால்நடை மருத்துவர் தமிழ்ச்செல்வி, அட்மா குழு தலைவர் குமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.